இது வேறு அலை வர்றத பாருங்க. நம்மளை கொண்டு வந்து ஒட்டியாட்டி செவத்தில் சாணி சந்தியில் போயிடும். அப்படியே இங்கிட்டு வந்து இறங்கிட்டேன் பாருங்க. இங்கனுக்குள்ளே மட்டும் லேசாக தர ஐயா வலை பண்ணுறாரு. லாரிக்கு ஏற்றுற இடம் அது. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னையில் இருக்கோம். நேற்று ஊர்லேருந்து கிளம்பி வந்து சென்னையில் ஆல்ட்டை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காசிமேடுல தான் இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து நம்ம காசிமேடு ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். அங்கே வந்து ஒரு கடற்கரை இருக்குது, மெயின் ரோட்டில் ஒரு கடற்கரை இருக்குதுன்னு சொல்லியிருக்கா. நான் போனதில்லை அந்த ஏரியா. இப்போ அந்த கடற்கரை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் கிளம்பி வந்தாச்சு காசிமேட்டு பக்கத்து. எப்படி இருக்குன்னு பாருங்க. கடற்கரை பக்கத்தில் இந்த சினிமாவெல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த கல், அது ஹீரோ ஓடுற மாதிரி, சண்டை ஓடுற மாதிரி, வில்லன்லாம் மீட் பண்ணுற மாதிரி அந்த ஏரியா. தாண்டி லாரி சூப்பராக இருக்குது. காசிமேடு கடற்கரை. ஆஹா, காசிமேடு நல்ல அருமையான ஒரு ஏரியாவாக இருக்குங்க. சரியான லாரி போட்டு போட்டு என்ன ஏற்றி வரேன்னு தெரியல. மீனா என்ன அளவோ ஹார்பர்லேருந்து போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. கடற்கரை ஓரத்தில் காற்று இன்னைக்கு மேகமூட்டமாக இருக்கு. என்னன்னு தெரியல, மழை வர்ற மாதிரி இருக்கு. சென்னையில் காலையில் மழை வர்ற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. காற்று நல்லா கூலிங்காக வருது. காசிமேட்டு ஏரியாவில் மழை. முன்னாடி ஒரு கோவில் இருக்கு கடற்கரை ஓரத்தில். பாருங்க, இந்த கண்டெய்னர் வண்டி வந்து பாருங்க, உக்காளி வரிசையில் ஓடுறாங்க. அதுவும் நடு ரோட்டில் வரிசையில் வண்டி போகலாம், ரைட் ஓகே. இது டபுள் வண்டி போகிற இடத்துல நடு ரோட்டில் இப்படி போனாக்க எப்படி வந்து அடுத்த ஆள் போகிறது? எந்த ஒரு வண்டி? TN 4 நம்ம ஆளுதே. சரி போட்டு விடு. வரிசையில் போகுது. எவ்வளோ பெரிய வண்டி, எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரில. சிக்னல் மெயின் ரோட்டில் வண்டியை நிப்பாட்டியாச்சு. இப்போ அந்த பக்கத்து இருக்க பீச்சை பக்கத்து போக போகிறோம். நம்ம பையில ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டேன் பாருங்க. குறுக்க ரோட்டை தாண்டி போகணும். லாரி வேற வருது. போயிரு கோவாலு. கேப் இருக்கு, கேப்பில் வரும். நடு ரோடு. பீச்சை பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க. காற்று நல்லா அடிக்குது. ஆனால் மேகமூட்டமாக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆத்தாடி, முன்னாடி என்னமோ திண்டு ஓட்டுருக்கா என்னன்னு தெரியலையே. இது கூவத்துக்குள்ளே சாக்கடை போகிறதுன்னு நினைக்கிறேன். ஏறி பார்த்துருவோம் என்னன்னு. பட்டிக்கட்டு கடுமையாக இருக்கே. என்னமோ அடப்புங்க. கடற்கரையை பாருங்க. ஆஹா, சூப்பராக இருக்குது. சென்னையில் இப்படி ஒரு இடமா? நல்லா அடிக்குது நல்லா. இது அப்படியே பின்பக்கடு மெயின் ரோடு, நான்கு வழிச்சாலை. சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே கடற்கரை ஓரத்தில் போவோம். அதை விட்டு இங்கிட்டு வந்தாச்சு. என்னடா அது? சை, நாய் ஒன்று படுத்து கிடக்குது. சாக்கடை போகிறது இருக்குது. தண்ணி எப்படி அடிக்குது? தூணை பற்றியிலா எத்த தண்டி இருக்கு. மண் அரிப்புக்காண்டி போட்டிருக்காரு. அட்டேங்க அப்பா, தண்ணி அதில் வந்து டம்மு டம்முன்னு மோதுங்க. சரியான சவுண்டு. ஏய் பாறாங்கல்ல பாரு. அத்தாடி ஆத்தா, கல்லெல்லாம் கடுமையாக இருக்கு. இறங்கினோம்னா கொண்டு போயிடும். இந்த கல் பூரா என்னமோ ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா? ஆத்தாடி, அலை வந்து மோதிர பற்றிலா கல் பூரா என்னமோ ஒட்டியிருக்கு வெள்ளை வெள்ளையா. அது ஏதோ நண்டு மாதிரி இருக்கு. ஆ ஏய் நண்டை பாரு, நண்டை பாரு, கடல் நண்டு. அந்த திண்டுல இருக்கு. சவுண்டை கேட்டீங்களா? அப்பா திடீர் திடீர்னு வந்து மோதுது. வேறு அலை வர்ற பாருங்க எப்படி அடிக்குது. அது அப்படியே அலை வந்து இதில் வந்து திடீர்னு அடிக்குது. டும்மு டும்முன்னு மோதுது. இப்போ நம்ம அவனுக்குள்ளே சிக்குனா நம்மளை கொண்டு வந்து ஒட்டியே அடி செவத்தில் சாணி சந்தியில் போயிடும். அதோட ஆள் காலியாக வேண்டியது. நான் இங்கெல்லாம் யாரோ டூரிஸ்ட் பிளேஸ் வந்து ஆள் பார்க்குறாங்க. அப்படியே முன்னாடி போவோம். இந்த துண்டில் ஏற போகிறேன். காலி போ. ஏ எப்படி இருக்கு துண்டில் ஏறினா பயங்கரமாக இருக்கு. அலை மோதுது. இங்கிட்டு இருக்கு பாருங்க வரிசையில். இந்த கல்லையே அடித்து அடித்து காலி பண்ணிருச்சுங்க. கல்லே குறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வேகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு அலை. ஏ அப்பா இங்க வா. இப்போ அந்த கல்லுக்கு தாண்டணும். அம்மாடி பயமாக இருக்கானா எப்படி மோதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு. அப்படியே இங்கிட்டு வந்து இறங்கிட்டேன் பாருங்க. இங்கனுக்குள்ளே மட்டும் லேசாக தர இருக்குது. இந்த கல்லை ஊண்டி வச்சுருக்காங்க, கொண்டு வந்து போடலை. கல்லை ஃபுல்லாக ஊண்டி வச்சுருக்காங்க. முரட்டு கல்லாக இருக்குது. கடல்லை கால் வைக்க போகிறோம். இந்த தூணை பார்த்தாலே பயமாக இருக்குது. அப்படியே நெட்டில் போகுது. அருமையாக இருக்குது. இங்கே மட்டும் லேசாக கேப் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். இது நெட்டில் கல் போட்டிருக்கா. அந்த பாதி கடல் வரையும் போகும். இங்கிட்டு போனால் கடல் மீன் பிடிக்கிற ஏரியா போட்டால் இருக்கு பாருங்க. ஐயா வலை பண்ணுறாரு.
சின்ன சின்ன போட்டாக இருக்குது, நல்லா இருக்கு. வாங்க போமா. போட்டு ஒன்று கிடக்கு. வண்டி என்ன திடீர்னு டிராஃபிக் ஆகி போச்சு. இந்த கண்டெய்னர் இருக்குல்ல, இந்த கண்டெய்னர் பூரா அந்த லாரிக்கு ஏற்றுற இடம் அது. பூரா கண்டெய்னர் லாரியாக நிற்கிதா, அந்த கண்டெய்னர் பூரா தூக்கி வைக்கிற இடம் அது. பாருங்க, இந்த லாரி பூரா வரிசையில் நிற்கிது பாருங்க. இந்த கண்டெய்னரை பூரா தூக்கி வச்சிடணும். கடற்கரையிலேருந்து இப்போ நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம். வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஆறு கடற்கரை சூப்பராக இருக்குது. வெயிலே இல்லை இன்னைக்கு, சென்னையில் வெயில் இல்லை, நல்லா இருக்கு.